முன்னாடி போகாதீங்க, முன்னாடி போகாதீங்க. அப்படியே வாங்க.
லோகோ வச்சிருக்காங்க, நீங்க தனியா எடுத்துட்டு போறீங்க.
முதலில் நீங்கள் செய்தி சேகரிக்க மட்டும் வரவில்லை, என்னை வாழ்த்தி அனுப்பவும் வந்திருப்பதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். அதற்கு நன்றி. முதலில் ஆஹ், உங்கள் வாழ்த்துக்களுடன், மக்களின் வாழ்த்துக்களுடன் அங்கே உறுதிமொழி எடுக்கவும் என் பெயரை பதிவு செய்யவும் செல்கிறேன். இது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மரியாதையும் கடமையும் நான் செய்ய போகிறேன் என்பதை பெருமையோடு தான் சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம்.
உங்களோட கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்கு?
அது இப்போ சொல்லக்கூடாது, அங்கே தான் பேசணும். சில விஷயங்கள் இங்கே பேசுகிற மாதிரி அங்கே அங்கே பேசக்கூடாது, அங்கே பேசுகிற மாதிரி இங்கே பேசக்கூடாது.
சார், இந்த ஆறு ஆண்டு பயணம் எதை நோக்கி சார் இருக்க போகுது?
அங்கே தெரியும், என் பயணத்தை பார்த்து கவனிச்சிங்கன்னா நல்லா புலப்படும்.
நாளைக்கு டைம் வேண்டாம்.
ஆமாம் ஆமாம் வணக்கம்.
Congratulations.
Thank you.